Non veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு காரம் இல்லாமல் சூப்பராக எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு எப்படி செய்வீங்க அப்படிங்கிறதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துருக்குறோம். இந்த குழம்பை பொறுத்த அளவுக்கு எலும்பு கலந்து இருந்தால் தான் நமக்கு குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். வெறும் கறியாக போடுறத விட பாதி கறி பாதி எலும்பு கலந்து வாங்கும் போதே அந்த மாதிரி வாங்கி சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ அரை கிலோ கறியை வாங்கி நல்லா ஒரு தடவை கழுவி எடுத்தாச்சு. கழுவி எடுத்து இந்த ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிருவோம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிருவோம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு மொத்தத்தில் நம்ம இந்த இடத்துலையே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிருவோம். தயிர் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். கறிக்குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே இந்த மாதிரி நம்ம சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சு அதுக்கப்புறமா குழம்பு பண்ணோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சு. அப்படியே அமர்த்தி விட்டுட்டு இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இன்றைக்கி குழம்பு வந்து நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 2 பெரிய வெங்காயத்தை வெட்டி இதில் சேர்த்துக்கிருவோம். இந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கிறணும். இப்போ ஒரு 3-4 நிமிஷத்துலேயே நமக்கு வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரே ஒரு தக்காளியை மட்டும் இதில் சேர்த்துக்கிருவோம். தக்காளியை சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளியோட தோல் நல்லா கலர்ற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கிறோம். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நமக்கு அது வதங்கிரும். இப்போ இந்த இடத்துல தக்காளியும் வெங்காயத்தையும் மட்டும் அப்படியே வதக்குனதை வெளியில் எடுத்துடலாம். அடுத்ததாக அதே குக்கரில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திரும்பவும் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 4 கிராம்பை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்து ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் பிச்சு உள்ளே சேர்த்துக்கிருவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுட்டு அடுத்ததாக ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறோம். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். லேசாக ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வதக்கி விட்டுருவோம். இப்போ அடுத்ததாக வெங்காயம் வதங்கின உடனே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டாலே போதுமானது. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கிறோம் ஆட்டுக்கறி, அதை அப்படியே எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு அடுத்ததாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மல்லித்தூள் சேர்த்துக்கிருவோம். அடுத்தது இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தப்பொடி சேர்த்துக்கிறோம். இது கலருக்காக தான், காரம் அவ்வளோவா இருக்காது. அதனால் சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது பார்க்க நல்லா கலராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ஆனால் காரம் இல்லாத அளவுக்கு இருக்கும். இந்த காஷ்மீரி வத்தப்பொடி நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா இதை தவிர்த்துக்கலாம். நம்ம முதல்ல சேர்த்த ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூளை இதுக்கு காரத்துக்கு போதுமானது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருவோம். மசாலா எல்லாம் சேர்த்துட்டு இந்த கறி அந்த மசாலாவிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வரட்டும். அந்த கறி வதங்குற நேரத்தில் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிருவோம். அதில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம்.
இது கூட ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பக்கம் கறியும் நமக்கு ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்குது. இந்த நேரத்தில் அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அந்த ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 600 ml இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்குறோம். இது கொதித்து நமக்கு வரும்போது நமக்கு அந்த குழம்போட அளவுக்கு திக்னஸ்ஸு கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு இந்த கறியை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஒரு 6 விசில் அடித்தா சரியாக வரும். அதனால் 6 விசில் அடிக்கட்டும். குக்கர் 6 விசில் அடித்து அந்த ஏரெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனவுடனே திறந்துக்கலாம். இப்போ கறி பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குது. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்ததாக இந்த குழம்புல பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மட்டன் குழம்பு மசாலா சேர்க்க போகிறோம். இந்த மட்டன் குழம்பு மசாலா கடைசி சேர்க்கும் போது நமக்கு டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக நிற்கும். மசாலா சேர்த்துட்டு அடுப்பை மறுபடியும் பற்ற வச்சுக்கலாம். அடுத்ததாக கூடவே கொஞ்சம் மல்லித்தழையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வந்தாலே போதுமானது, நமக்கு குழம்பு தயாராகிரும். நம்ம ஏரியாக்களில் கெடா வெட்டு ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த மாதிரி மட்டன் மசாலா சேர்த்து அதுக்கப்புறமா இறக்கி வைப்பாங்க. குழம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு தயாராகிருச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி ஒரு மட்டன் குழம்பை செஞ்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.